வணக்கம் சொந்தங்களே, மன்னிப்போம் மறப்போம் நினைவில் கொள்ள பதிவு.
பாகிஸ்தானின் ஜாகிர் நாயக் கூறுவது என்ன? ஐயா மோகன் பகவத்தின் சூளுரை. புதிய தமிழக கட்சியின் தலைவர் திரு கிருஷ்ணசாமியின் உரத்த குரல்.
இந்தியாவிலே இருந்து கொண்டு இன்னொரு தேசத்துக்காக உங்களுடைய இதயம் துடிக்குமே ஆனால் அது வேறு விதமான விபரீதமான விளைவுகளை உருவாக்கும். அது இருக்கக்கூடாது சகோதரர்களே.
உண்மை. பாகிஸ்தானின் சிறந்த எழுத்தாளர் உசேன் நிசார். சுந்தர தெலுங்கில் வீரமைந்தன் விஜய் தேவரகொண்டாவின் உரத்த குரல்.
ఇప్పుడు కశ్మీర్లో ఇట్లాంటివి అవుతున్నాయి కదా, ఇట్లాంటివి అవుతున్నాయి కదా, దానికి కూడా సొల్యూషను ఆ కొడుకులకి ప్రాపర్గా ఎడ్యుకేషన్ ఇప్పించి ఇట్లా బ్రెయిన్ వాష్ కాకుండా ఏం సాధిస్తారో నేను చెప్తున్నా. కశ్మీర్ ఇండియాదే, కశ్మీరీస్ మనోలే, కశ్మీరీస్ మనోలే, కశ్మీరీస్ మనోలే.
வணக்கம் சொந்தங்களே, உறங்கும் உள்ளத்தை தட்டி எழுப்ப இந்த பதிவு. என்றும் உங்கள் Indiar Makkal karjanai கருணாகரன்.